அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வில் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் இன்னும் துன்பத்தை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, நம்மினுடைய வாழ்வில் நமக்கு எவ்வளவு துன்பங்கள் ஏற்பட்டாலும், நாம் எவ்வளவு கஷ்டத்தில் முடங்கி கிடந்தாலும், எவ்வளவு சோதனைகள் நம்மை துரத்தி கொண்டிருந்தாலும், இந்த ஒரு திக்ரை நாம் ஓதுவதின் காரணமாக அந்த சோதனைகளை அல்லாஹு தாலா நீக்கி, அந்த துன்பங்களை அல்லாஹ் நீக்கி நமக்கு இன்பமான வாழ்க்கையை அமைத்து தருகிறான். அது என்ன சோதனையாக இருந்தாலும் சரி, தொழில் செய்கிறோம், அந்த தொழிலில் ஏதாவது சோதனை, அல்லது குடும்ப பிரச்சனை, அல்லது கடன் பிரச்சனை, என்ன துன்பங்கள் நமக்கு ஏற்பட்டாலும், என்ன கவலைகள் ஏற்பட்டாலும் இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதுங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தாலா துன்பத்தை நீக்கி இன்பமான வாழ்க்கையை அல்லாஹு தாலா கண்டிப்பாக தருவான். ஏனென்றால் நபியவர்கள் கூறியது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு அடியான் தமக்கு ஒரு துன்பம் ஏற்படும் போது இந்த துஆவை, இந்த திக்ரை ஓதினால் அவர் துன்பம் அடைந்ததற்காக அல்லாஹ் அவருக்கு நன்மையை வழங்குகின்றான். பிறகு அதைவிட சிறந்த ஒன்றை அதற்கு ஈடாக அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை என்று நபி அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் ஆதாரம் புகாரி, நசாஇ, முஸ்லிம் என்ற கிதாபில் பதிவிடப்பட்டிருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த துவா என்னவென்றால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லி ஹைரம் மின்ஹா. இதனுடைய தமிழாக்கம், நிச்சயமாக நாம் அல்லாஹ்விற்குரியவர்கள், அவனிடமே திரும்பிச் செல்லக்கூடியவர்கள். இறைவா, எனக்கேற்பட்ட இத்துன்பத்தை நான் பொறுமையோடு ஏற்றுக்கொள்கிறேன். இதற்கு மாற்றமாக எனக்கு நன்மையை வழங்குவாயாக என்ற இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக கண்ணியமானவர்களே, நம்மினுடைய வாழ்வில் நாம் எவ்வளவு சிரமத்தில் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளவு சோதனைகளில் நாம் மாட்டிக்கொண்டிருந்தாலும், இந்த ஒரு திக்கரை அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து இந்த ஒரு திக்கரை நாம் ஓதுவோம். கண்டிப்பாக அல்லாஹ் ஒரு நாள் அல்லது ஒரு நாள் நம்மினுடைய துன்பத்தை, கஷ்டத்தை நீக்கி நமக்கு இன்பமான வாழ்க்கையை அமைத்து தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.